வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Saritha jo. இன்னைக்கு உங்களுக்காக எழுத்தாளர் கி.ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய கோமதி. கோமதி ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கதை. அதுக்கு முன்னாடி கி.ராஜநாராயணன் அவர்களை பற்றி ஒரு சில வரிகள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கோவில்பட்டியில் பிறந்தார். கோவில்பட்டியில் பிறந்த ஒரு மனிதர் மிகப்பெரிய எழுத்தாளர் ஆயிருக்காரு அப்படிங்கிறது ஒரு வியப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா கோவில்பட்டி எழுத்தாளர்களுடைய நகரம் அப்படின்னு சொல்லி போற்றப்பட்டுட்டு வருது. அதுக்கு இவரும் மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறார். இன்றைக்கி ஏராளமான எழுத்தாளர்களை உருவாக்கி இருக்கிறாரு. சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாரு. மேடையிலிருந்து நான் விலக்கி வைக்கப்பட்டவன் அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்குவார். ஸோ இவர் ஒரு கதை சொல்லியும் கூட மிக அருமையான கதை சொல்லி மிக சிறப்பான சிறுகதைகளை கொடுத்துருக்காரு, நாவலை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதில் கோபல்ல கிராமம் அப்படிங்கிற நாவலை ஆன்லைன் வழியாக ஒரு நிகழ்வில் சொல்லிட்டு இருக்கும்போது இவர் கேட்டு எனக்கு கொடுத்த அந்த பாராட்டு வார்த்தைகள் ஒரு பெரும் விருதாக இன்னைக்கு வரைக்கும் நான் நினச்சிட்டு இருக்கிறேன். கதை சொன்ன பெண்மணிக்கு வாழ்த்துக்கள் இன்றைக்கும் என் காதில் ஒலிச்சிட்ருக்கு. சரி வாங்க, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். கோமதி கோமதி செட்டியாருக்கு வயசு முப்பது. அவரோட பெற்றோர்கள்லாம் வந்து பெண் குழந்தைன்னு நினச்சிட்டு கோமதின்னு பேர் வச்சுட்டாங்க. அவனுக்கு முன்னாடி பிறந்த ஏழு பேரும் அசல் பெண்கள். அப்போ கோமதி யாரு அப்படின்னு சொல்லி நமக்கு வாசிக்கும் போதே கேட்க தோணுது. ஒரு சிறுகதை அப்படிங்கிறது தொடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடக்கம் வந்து ஒரு வாசகனை உள்ளே இழுக்கணும் அந்த வரிகள். அப்படி தான் உண்மையாலுமே இதை படிக்கும்போதே தோணுச்சு. சின்ன வயசுலேருந்தே கோமதிக்கு சாடை போட்டு பூ வச்சுக்கிறது அப்படிங்கிறதுல கொள்ள பிரியம். உருவத்தில் ஆணாக இருந்தால் கூட மனசு முழுசு பெண்ணாக தான் வளர்ந்தா கோ அங்கே வளர்ந்தாங்க கோமதி. ரொம்ப அழகாக தலை சீவி பூ தலை சீவி பூ வச்சுக்குவாங்க. நீட்டி முளைக்கி ஒரு ஒரு பொன் குழந்தை எப்படி பேசுமோ அப்படியே பேசுவாங்க. விளையாடும் போது கூட ஆம்பளை பசங்களோட விளையாட மாட்டான் கோமதி, பொம்பளை பிள்ளைங்களோடய தான் போய் விளையாடுவான். கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகி வளர ஆரம்பித்ததுக்கப்புறம் கூட பொம்பளை பிள்ளைங்கள மாதிரியே பேசுகிறதும், த முடி வளர்த்துக்கிட்டு முடியில் வந்து பூ வச்சுக்கிறதும், தன்னோட தோளில் எப்போவுமே தொண்டு ஒன்று துண்டு ஒன்று இருக்கும். அந்த துண்டை வந்து மாறாப்பு மாதிரி போட்டுக்கிட்டு இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறதும். முதல்ல வந்து கோமதியை ஏற்றுக்காத பெண்கள் நாளாக ஆக கோமதியை எல்லாருக்கும் வித்தியாசமாக முதல்ல பார்த்தவங்க அதுக்கப்புறம் கோமதியை வந்து தங்களில் ஒருத்தராக ஏற்றுக்கிட்டாங்க. கோமதிக்கு வந்து எப்போவுமே கதை சொல்கிறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப உணர்ச்சி பூர்வமான கதை சொல்லுவாங்க. ஒப்பாரி பாடல் ரொம்ப அருமையாக பாடுவாங்க. அது போக நாடோடி பாடல்கள், இந்த மாதிரி பாடல்கள் பாடுறதுல ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு பாடகி மாதிரியும் அருமையான கதை சொல்லி மாதிரியும் பண்ணுவாங்க. இதுதான் கோமதிக்கு சிறப்பா அப்படின்னு கேட்டால் இல்லை, இன்னும் சிறப்பு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா பயங்கரமான சமையல். அப்படி ருசி கோமதி செஞ்சால் அப்படியே ஊரே மணக்கும். அப்படியான ருசியான சமையலை செய்கிறது மட்டும் இல்லாமல் இந்த திருவிழா காலங்களில் கல்யாண வீடுகள் எல்லாம் அந்த கல்யாண நேரத்தில் எல்லாமே வந்து கோமதியை தேடுவாங்க சமைக்கிறதுக்காக. கோமதி ஒரு தடவை எங்கே போனான் அப்படின்னா அவங்க சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு ஒரு தடவை போயிருக்கும்போது அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாம் பார்க்குறான். எல்லா பெண்களும் அழகழகாக துணிமணி போட்டுட்டு வராங்க. அதே மாதிரி ஒரு கூட்டம் ஒன்று உட்காந்துருக்குது. அந்த கூட்டத்தில் எல்லா பெண்களும் அழகாக இருக்காங்க. மற்றவங்களை காட்டிலும் அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும் ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. நல்லா நிறத்தோட, செவந்த ஒத்தட்டோட, சிரிச்சா வெள்ளை வெள்ளேர்னு பல்லோட, கையில் அப்படியே வயிறு வளையலோட எப்படி இருக்குது பார்க்கறக்கு அப்படின்னு சொல்லிட்டு வியந்து வியந்து பார்த்துட்டு அந்த கூட்டத்தில் இருந்து ஒரு பொச்சுலோ அவள் வந்து கோமதியோட நடவடிக்கையெல்லாம் பார்த்து பார்த்து கோமதியை கூப்பிட்றா, பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறான். அவனா அவளா அப்படிங்கிறது எனக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவள் யோசிக்கிறான். ஏன்னா நடக்கிறதெல்லாம் பே பண்ணுற செய்கையெல்லாம் பொம்பளை மாதிரி இருக்குது, ஆனால் பேசுகிறதும் பொம்பளை மாதிரி இருக்குது, ஆனால் உருவத்தை பார்த்தா ஆம்பளை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ணுறதெல்லாம் வியந்து வியந்து பார்த்துட்டே இருக்கிறான் சுலோ. கோமதி சுற்றி சுற்றி பார்த்துட்டு சுலோவையும் பார்த்துட்டு சுலோ போட்டிருக்கிற புடவை அப்படி பிடிச்சி போச்சு. சுலோ காதுக்கு பக்கத்தில் போய், ஆமாம் எக்கா இந்த சேலை எம்பிட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவளுக்கு சிரிப்பு வந்து சிரிச்சுக்கிட்டே என்ன ஐநூறு ரூபா அப்படின்னு சொன்னோடனையும் ஒடியாத்தி ஐநூறாமில்ல அப்படின்னு சொல்லி அப்படியே நீட்டி மலக்கி பேச ஆரம்பிக்கிறான் கோமதி. ஆமாம் ஐநூறுரூபாய்னா இப்போவே யோசிச்சு பாருங்கள், ஐநூறுரூவாய்னா எவ்வளோ பெரிய விலை. அப்போவே ஐநூறுரூவாய்க்கு வாங்கினா அவங்க எப்படியான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அப்புறம் அக்கா அவங்களுக்கு இந்த சேலை அம்புட்டு அருமையாக இருக்குதுக்கா அப்படின்னு சொன்ன உடனேயும் சுலோவுக்கு இன்னும் சிரிப்பு தாங்கவே முடியல. நல்லா இருக்குன்னு சொன்ன ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அந்த சின்ன நாணத்தோட, அந்த மாதிரி ஒரு சின்ன நாணத்தோட சிரிச்சுக்கிட்டு அப்படியே திரும்புகிறான். அப்புறம் கோமதி சுலோவோட வலது கையில் அணிஞ்சிருந்த அந்த வைர வளையலை தான் பார்த்துட்டே இருக்கான். கோமதிக்கு சுலோவை விட அவ போட்டு இந்த வைர வளையல் தான் ரொம்ப பிடிச்சது. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது அந்த வைர வளையல் அணிஞ்சு அணிஞ்சிருக்கிற அத்தனை பெண்களையும் பார்க்குறான். அப்படியே அவங்க தனியாக தெரியுறாங்க அந்த மண்டபத்திலேயே. அவங்கெல்லாம் யார் அப்படின்னா ரகுபதி நாயக்கரோட வீட்டை சேர்ந்தவங்க. ரகுபதி நாயக்கர்னா அந்த ஊர்லேயே பெரிய பணக்காரர். அவர்கிட்ட இல்லாத சொத்தே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவர் தன்னோட நாலு மகனுக்கும் ஆந்திர தேசம் போய் அங்கேருந்து பெண்களை கல்யாணம் கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. ஒரு ஒரு பையனுக்கும் ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. சரி, ஆம்பளை பசங்களுக்கு இப்படி பார்த்தவர் பொம்பளை பிள்ளைங்களுக்கு எப்படி பார்த்துருப்பாரு மாப்பிள்ளைங்களை அப்படின்னு பார்த்தா, அழகாக மட்டும் இருந்துட்டா போதும், அவனுக்கு சொத்தெல்லாம் தேவையில்லை, சொத்து இவரே கொடுத்துருவாரு. இவர்கிட்ட எத்தனை சொத்து கொடுத்தாலும் தீரவே தீராது, அவ்வளோ சொத்து வச்சிருப்பார் இவர். இப்படி இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு தான் நம்ம கோமதி சமைக்க போகிறான். ஏன் அப்படின்னா சுலோ வந்து கேட்குறான், எங்கள் வீட்டுக்கு சமைக்க வரையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே கோமதி ஒத்துக்கிறான். சுலோவை அப்படி பிடிச்சி போனதுனால ஒத்துக்கிறான். முதல்ல போன புதுசில் அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கோமதி பேசுறதை பார்த்துட்டு என்னடா இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சவங்க ஒரு நாள் விருந்தில் சாப்பிட்டதுக்கப்புறம் கோமதியோட கைப்பக்குவம் தெரிஞ்சதுக்கப்புறம் கோமதியை தங்களை ஒருத்தையே ஏற்றுக்கிட்டாங்க. அவங்கள எதுவும் கிண்டல் கேலி பண்ணுறதையும் நிறுத்திட்டாங்க. ஒரு நாள் சாப்பிட்டு முடித்த ரகுபதி நாயக்கர், இந்த புது சமயக்காரனை பார்க்கணும் போல இருக்குதே, கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. கோமதி மெதுவாக பயந்துட்டு மெதுவாக பூனை மாதிரி பம்பி பம்பி வர்றான். எதிரில் வந்து நின்னோடனே இவனை பார்த்தது தான் தாமதம். ரகுபதி நாயக்கருக்கு அவ்வளோ சிரிப்பு, சிரிச்சு அப்படியே கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. மீச வெள்ளையா இல்லை பல்லு வெள்ளையான்னு தெரியலையே, அம்புட்டு வெள்ளையா இருக்குதே பல்லு மீசையும் அப்படின்னு சொல்லி அப்படியே தகைச்சு போய் நிற்கிறான். ஒரு சிரிச்சதும் இவளுக்கு என்ன பண்ணுறனே தெரியல. அவள் அப்படியே திரும்பி நின்றுக்கிறான். சிரிச்சு போட்டு எல்லாத்தையும் அவங்க வீட்டு பெண்கள் எல்லாத்தையும் அப்படியே ஒரு பார்வை பார்க்குற ரகுபதி நாயக்கர். அவங்களுக்கு என்ன பண்ணனே தெரியல, சிரிக்கிறதா அழுகிறானே தெரியல. அப்படியே தகத்தை திகச்சு போய் முடிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு, பலே பலே இங்கே வா, பேர் என்ன அப்படின்னு சொன்னவொடனே கோமதி. கோமதியா, பேஷ் பேஷ் அப்படின்னு சொல்லி ஒரு தட்டு தட்டி கொடுத்துட்டு, போய் பீரோவிலேருந்து ரெண்டு வேஷ்டியை அப்படியே ஜரிகை வச்ச வேட்டியை எடுத்து வந்து கொடுக்குறாரு. வேட்டியை பார்த்த உடனே கோமதிக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? அவனுக்கு அப்படி ஒன்றும் பெரிய சந்தோஷம் இல்லை. வேட்டியை வாங்கி வச்சிட்டானே தவிர அவன் வாழ்க்கை முழுசு அந்த வேட்டியை உடுத்தவே இல்லைங்கிறது வேறு விஷயம். ம் இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பகல் நேரத்தில் எல்லா பொம்பளைங்களும் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆசுவாசப்படுத்திட்டு உட்காந்துருந்தாங்க. சில பேர் தாயக்கரை விளையாடினாங்க, விளையாடினாங்க, சில பேர் அஞ்சாங்கல் விளையாடினாங்க. இப்படி எல்லாம் விளையாட்டு விளையாட்டுருக்காங்க. ஒருத்தருக்கு மட்டும் கோமதி பேன் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. கோமதி அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து பாடணும்னு தோணுச்சு. அப்படியே என்னன்னே தெரில, அவனுக்கு ஒரு பெரும் குரல் எடுத்து பாடணும்னு தோணுச்சு. கோமதி தான் நல்லா பாடுவாளே, நிறைய தடவை பாட வச்சு கேட்டுருக்குறாங்க. கோமதி பாட ஆரம்பித்தான். அந்த பாட்டு அப்படி ஒரு உணர்ச்சிகரமாக இருந்தது. ஒரு விதவை பெண் தன் மனநிலையை தன் நம்முடைய மனநிலையை எடுத்து சொல்கிற மாதிரி இருந்துச்சு. கருப்பும் செவப்புமான கலந்தடிக்கும் நாளையிலே நாளையிலே அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தா. பாடி முடிக்கும்போது எல்லாரும் கண்ணுலேயும் பொல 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 பொலன்னு கண்ணீர். அதுவும் குறிப்பாக விதவையாக இருந்தவங்க சொல்லவே வேண்டாம், குமுறி குமுறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கோமதி கஷ்டமாக போச்சு, என்னடா இவங்களை வந்து இப்படி அழ வச்சுட்டோமேன்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு நல்ல பாட்டாக பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு, சோளம் இடிக்கையில சொன்னாயடி ஒரு வார்த்தை, அடியே நீ சொன்னாயடி ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் அழுகி நிறுத்திட்டு என்ன வார்த்தை அப்படின்னு கேட்டது. ஐயோ கையை பிடிக்காதீகோ ஏன் கருவலவி சேதமாகும் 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 மச்சான் கையை பிடிக்காதீக அப்படின்னு பாடின உடனே எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷமாக போய் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அந்த ஊர் மக்களோடையும் அந்த வீட்டில் இருக்கிற பெண்களோடையும் சேர்ந்து அவங்கள ஒருத்தராகவே மாற ஆரம்பிச்சிட்டான். ஒரு நாள் காலையில் நேரம் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. எல்லாரும் நேரத்துலேயே குளிக்க ஆரம்பித்தாங்க. கோமதி எல்லா பெண்களுக்கு எடுத்துகிட்டு போய் சோப்பு வைப்பா, டவல் வைப்பா, சுடு தண்ணி ஊற்றி கொடுப்பா, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவள் அப்போது சுலோ வந்து சாயந்தரமாக எங்கள் அண்ணன் ரகு ஊர்லேருந்து வரான், அது பட்டணத்துலேருந்து வரான் படிச்சுட்டு, அவனை பார்க்கறதுக்காக தான் நாங்கள்லாம் இவ்வளோ ரெடி ஆகிறோம், அவனை வரவேற்கிறதா ரெடி ஆகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே இவ்வளோ கோமதிக்கு என்னாச்சு, அவனுக்குள்ளே ஒன்று ரகுவா, முதல்ல ரகுவை பற்றி சுலோ நிறைய சொல்லியிருக்கான். அதனால ஒரு கற்பனை இருந்துச்சு, இப்படி இருப்பானோ அப்படி இருப்பானோன்னு சொல்லிட்டு. கோமதி ரகு வரவுக்காக ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டா. கோமதி ரகுவுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சுலோக்கிட்ட கேட்டு கேட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டா. எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டான். நமக்கு எப்பவுமே வந்து நேரம் போகவே போகாது. நேரம் போகும்னு பார்த்தா போகவே போகாது. சில நேரம் சில நாள் வந்து வேலை இருக்கும், படபடப்படான்னு செஞ்சுட்டே இருப்போம், டபடபான்னு வேலை போயிட்டே இருக்கும், நேரம் போயிட்டே இருக்கும். அப்படி தான் கோமதிக்கு அன்னைக்கு நேரமே போகலை. அப்படியே பார்த்துட்டே இருக்கிறான். சாயந்தரம் ஆச்சு. ஒரு பெரிய காரில் வாசலில் வந்து இறங்கி நிற்கிறார் ரகு. அவ்வளோ அழகான ஒரு கம்பீரமான ஒரு ஆண்மகனை இது வரைக்கும் கோமதி பார்த்ததே இல்லை. அப்படியே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். எல்லா பெண்களும் அப்படியே கையில் இப்படி வாரி திருஷ்டி எடுக்கிறாங்க. ரகு உள்ளே போயிட்டான். சாயந்தரம் உள்ளே போன ரகு சாப்பிட்றது தான் வெளியில் வரான். சாப்பாடெல்லாம் பரிமாறி வச்சுட்டு சுலோ பக்கத்துலேயே நின்றுட்டுருக்குறான். சாப்பிட்ருக்க இருக்க என்ன சாப்பாடுக்கு வேற ஆளை போட்டிங்களா சமையல் செய்யறதுக்கு, சமையல்லாம் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொன்ன உடனேயும், ஆமாம் ஆமாம்ல ரொம்ப அருமையான ஆள், ரொம்ப நல்லா சமைக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கோமதியை திரும்பி பார்க்குறான். கோமதி கதவுக்கு அந்த பக்கம் நின்று சொல்லாத சொல்லாதேன்னு சொல்கிறான். அப்புறம் அவன் போய் மேலே போய் அவன் போய் அவன் அறைக்கு போயிட்டான். நைட்டு வந்து பாலை எடுத்துகிட்டு போய் அண்ணனுக்கு கொடு அப்படின்னு சொல்லி சுலோ சொல்கிறான். இவளும் மேலே போயிடுறா, சுலோ முன்னாடி போயிடுறான். இவள் பால் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு புது பொண்ணு மாதிரி தலையெல்லாம் நல்லா ரெடி பண்ணிவிட்டு அப்படியே பூவெல்லாம் வச்சுக்கிட்டு தட்டில் ஒரு பால் டம்ளரை வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறான். மேலே மெத்து அடி மேலே அடி வச்சு போகிறான். மேலே போனதையும் ஆமாம் உள்ளே வா அப்படின்னு சொல்கிறான். யார் அப்படின்னு கேட்குறான் ரகு. கோமதி தான். கோமதினா தான்ப்பா புதுசாக சமையலுக்கு போட்டிருக்கேன்னு சொன்னேன்லண்ணா அவர் தான் அப்படின்னையும், ஓ அப்படியா. அவனுக்கு ரகுவுக்கு என்ன யோசனையாச்சு, நம்ம கோமதின்னு பேர் கேட்டால் என்ன நினைப்போம், ஒரு பொம்பளை அப்படின்னு நினைப்போம். சரி ஒரு பொண்ணு போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு கோமதி வா இங்கே கொண்டு வந்து கொடு அண்ணா கையில் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தோன்னையும் அவன் அப்படியே அப்படியே மேலே பார்க்குறான். பார்த்தா ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத ஒரு மாதிரி அவனுக்கு ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது. அப்படியே என்ன பண்ணுறனே தெரில, அப்படியே முகத்தை சுழிச்சுக்கிட்டு ஒரு பாவனையை பண்ணுறான். அதை அவனால் தாங்கவே முடியல. இவ சுலோவுக்கு என்ன ஆகுது, அவங்க அண்ணன் மூஞ்சியை போன போக பார்த்து சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா கோமதின்னு சொன்னோடனே அண்ணன் கண்டிப்பாக ஒரு பொண்ணு நினச்சி தான் பார்த்துருப்பா. இதை பார்த்து ஷாக் ஆயிடுச்சுன்னு அவன் சிரிக்கிறான். இவன் அருவருப்பா பார்க்குறான், சுலோ சிரிக்கிறான். இதையெல்லாம் எந்த மனநிலையில் எடுத்துக்கிறதுனே தெரியல கோமதிக்கு. தட்டை மேஜை மேலே வச்சுட்டு முகத்தை மூடிட்டு அள்ளு அள்ளுன்னு அழுகுறான், வெக்கி வெக்கி அழுகுறான். சீப்போ வெளியில அப்படின்னு சொல்லி கத்திட்டான். யாரு ரகு கத்துன உடனே வேகமாக வெளியில் ஓடி வரான். அவனால் தாங்கிக்கவே முடியல. சுலோ போய் அடுத்த நாள் பார்க்குறா, அவள் வந்து ரொம்ப சோகமாக இருக்கா. அவனை புரிஞ்சுக்கிட்டு அண்ணங்கிட்ட போய் ஏன்னா இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் தெளிவாக எடுத்து சொல்லி அவள் ரொம்ப கஷ்டப்பட்டா அப்படின்னு சொன்னோடனே, அதுக்காக நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இருந்தாலும் அவனுக்குள்ளே ஒரு ஓரத்தில் சரி இப்படி திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஊருக்கு பட்டணத்துக்கு போயிட்டு எதுக்கோ போயிட்டு வர்றப்ப ஒரு பாக்ஸ் ஒன்று கொண்டு வந்து கோமதி கையில் கொடுக்குறான். கோமதி கூப்பிட்டு அதை வாங்கி அவள் திறந்து பார்த்தோன்னே அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுக்குள்ளே ஒரு கொஞ்சம் பூவும் கருப்பு வளையலும் இருக்குது. அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு வாங்கி வச்சுக்கிறான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்று நடந்துச்சு. அதுக்கப்புறம்தான் ரகு தன்னோட மனசை மாற்றிக்கிட்டு கொண்டு வந்து இந்த பூவையும் வளையலையும் கொடுத்துருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, அடுத்த நாள் பால் கொண்டு போய் கொடுக்கறதுக்காக கோமதி போகிறா. தனியாக தான் போகிறா. அங்கே தனியாக இருக்கிறா ரகு. கோமதியை பார்த்தோன்னே ரகுவுக்கு வழக்கம் போல் ஒரு பெரிய கோவம் வந்துருச்சு, ஒரு அருவருப்பு தோன்றிச்சு. அவன் கூப்பிட்டு பாலை எடுத்துக்கோங்கன்னு சொன்னது ஏன்னே தெரியல, அது ஒரு கோவத்தில் ஓங்கி பலார்னு ஒரு அறை விட்டுட்டான். அவளுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல, அப்படியே திகைச்சு போய் நிற்கிறா. ஆனாலும் அப்படியே சிரித்து சிரிக்கு சிரிப்பை வர வைக்கிறான் கஷ்டப்பட்டு. அவன் சிரித்த உடனே இன்னும் கோவம் வந்து ஏறி நெஞ்சு மேலே ஒரு மிதி மிதிச்சிடறான். அவன் போய் பொத்துன்னு விழுந்துறான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு வந்து என்னவோ ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சு, நம்ம தப்பு பண்ணிட்டோம், அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இந்த பூவையும் வளையலையும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். கொஞ்ச நாள் கழித்து ரகு கிளம்பி போயிடுறான். கோமதி எல்லா வேலையும் வழக்கம் போல் செஞ்சால் ஒரு ஓரத்தில் அவளுக்குள்ள ஏதோ தெரில ஒரு மன அழுத்தத்தோடயே இருக்கிற மாதிரி இருக்குது. எப்பவுமே சோகமாக இருக்கிற மாதிரி, எப்பவுமே இருக்கிற ஒரு ஆளாக இல்லை கோமதி. அதனால இவ கவனிச்சுக்கிட்டே இருக்கிறான். இதை கவனிச்சுட்டே இருக்கிறா. ஒரு நாள் நைட்டு ஒரு பன்னெண்டு மணி ரெண்டு மணி இருக்கும். கண்ணு விழிச்சு சுலோ கீழே வர்றான். கீழே வந்து பார்த்தா கோமதியோட ரூமில் லைட் எரிஞ்சிட்டு இருக்குது. என்ன இந்நேரத்தில் லைட் எரியுதே அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறா. மெதுவாக போய் ஜன்னலை திறந்து பார்த்தா ஒரு பொண்ணு அப்படியே தலைவிரி கோலமாக உட்காந்துருக்குது, ஒரு புடவையை கட்டிட்டு.
இவளுக்கு பார்த்ததே ஷாக்கு, என்னடா அது கோமதியை காணோம் அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி தேடுறா, கோமதி காணோம். ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு. இவன் போய் அந்த பக்கம் இந்த பக்கம் பாரு, ஜன்னலுக்கு அந்த பக்கம் பார்த்தா கையில் கருப்பு வளையல் போட்டுக்கிட்டு கண்ணுலேருந்து அப்படியே கண்ணீராக மாலை மாலையாக வருது. அந்த கருப்பு வளையலை போய் பட்டு அப்படியே அந்த கண்ணீர் தெறிக்குது. அப்படியே செவ்வந்தி பூவெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு வந்து ஒரு இடத்த பார்த்து அப்படியே அழுதுகிட்டு இருக்கிறா. அந்த பொண்ணு.